ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. வாருங்கள், நம்போ இன்று வராகரின் மகிமை பற்றி பேசலாம். இந்த உலகத்தில் தீயவர்களும் இருக்கிறார்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள். ஆஹா, என்ன கடினமானது! இனிக்க இனிக்க தேன் சொட்ட பேசி அவர்கள் வஞ்ச வஞ்சனை செய்யவர்கள் எப்படிதான் நல்லவர்களை அழித்து அழிக்கிறார்கள். இவனா இந்த காரியத்தை செய்வான்? அல்ல அல்லை, என்ன அழகாக நடந்து கொண்டான், என்ன இனிய பேச்சு. ஒரு தீயவர்களை நல்லவர்கள்கிட்ட இருந்து பகைத்து கொள்ள வேண்டும் என்றால் தெய்வ அனுகிரகம் வேண்டும். இவர் தீயவர்கள், நல்லவர்கள், பில்லி, ஏவல், சூன்யம், கந்திருஷ்டி, ஊர்வமல் என்று பல விஷயங்கள் சொல்கிறார்கள். இது எல்லா என்னது ஏது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்ன அவசியம்? பெருமாளிடம் ஒருவன் சரணாகதி அடைந்து விட்டால் காத்து ரட்சிக்க வேண்டியது அந்த பெருமாளின் கடமை அல்லவா? என்ன கவலை நம்மளுக்கு, என்ன கல கவலை? சூயக்யாய வித்மஹே அர்த்தி அர்த்திராய தீமஹி தன்னோ வராக பிரச்சோதயாத். சூயக்யாய வித்மஹே அர்த்தி ஹராய தீமஹி தன்னோ வராக பிரச்சோதயாத். இதுதான் வராக காயத்ரி என்பார்கள். மிகவும் வலிமை பெற்றது. இதை உச்சரித்தாலே பண்ண பாவங்கள் எல்லாம் போய் தெய்வ சிந்தனையில் ஈடுபட்டு நலம் உண்டாகும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரம், திருமணமாகாதவருக்கு திருமணம், தனமில்லாதவருக்கு தனம், படிப்பு வர வேண்டும் என்று ஆசைப்படுறவர்களுக்கு படிப்பு என்று தீய சக்திகளை ஒழிக்க ஒரு மகா மகத்துவம் பற்று காயத்ரி. வாருங்கள் என்று இந்த வராக அவதாரத்துடன் இந்த வராக அவதாரத்தினுடைய மகிமையை நாம் தெரிந்து கொள்ளலாம். யார் இந்த பூவராகர்? ஏன் அவர் பூலோகத்தில் வந்தார்? எந்த நோக்கத்தோடு வந்தார்? எதுக்கு வந்தார் என்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு என்றால், இந்த இந்த சனாதன சனாதன குமாரர்கள் என்பார்கள், பிரம்மானோட மானச குமாரர்கள், நாலு குமாரர்கள் உண்டார் உள்ளார்கள். சனக, சனானந்த, சனாதன சனத். இவர் நாள்களும் குழந்தை வடிவில் ஒரு சிறுவன் வடிவில் இருப்பார்கள். அவர்கள் ஒரு நாள் இது பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள். இந்த பூலோக சிருஷ்டிக்கு முக்கியமான ஒரு இடத்தில் இடத்தை பெற்றவர்கள் அவர்கள். பாகவத்தில் இந்த விஷ்ணு புராணத்தில் அவர்கள், வேதங்களில் அவர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ரிக்வேதத்திலையும் இவர்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் மூலமாக அமைக்கப்படுறது தான் சம்பிரதாய என்பார்கள். சம் குமார சம்பிரதாய என்று தெரிய வந்தது. நிபகார நிபகா நிபாரக சம்பிரதாய அப்படின்னுவார்கள். அந்த விதமான ஒரு விதமான பக்தி மார்க்கம் அது. அந்த மாதிரி இவா என்ன ஆகுது என்றால், இவா நாலு பேரும் ஒரு நாள் நம்ம மகாவிஷ்ணு இருக்க இந்த விஷ்ணு லோக வைகுண்டத்துக்கு செல்றார்கள். விஷ்ணுவை பார்க்க வேண்டும் என்று வைகுண்டத்தில் சென்ற போது துவாரபாலக துவாரபாலகைகள் நின்று கொண்டு இருக்கிறார்கள். அங்கே வைகுண்டத்தை காத்து ரட்சித்து ஏழு கதவுகள் இருக்கின்றது வைகுண்டத்துக்கு. என்ன இந்த ஏழு கதவுகள் நான் ஹோமங்கள் பண்ணி பண்ணினா ஏழு கதவுகள் போயிட்டு போயிட்டு வருவேன். நான் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் போயிருக்கேன். நான் ஸ்வர்கலோகத்துக்கு வைகுண்டத்துக்கு போக முடியும். ஆ, நீ அதுதான் செய்திருக்கிறாயா? நான் வைகுண்ட வாசலில் தவறாத சென்றிருக்கிறேன். எனக்கு வைகுண்ட வாசல் திறக்கும். வைகுண்ட வாசல் என்று எப்படி திறக்கும் என்றால், அந்த மகாவிஷ்ணு நினைக்க வேண்டும். வை இவன் இவனுக்கு நான் வைகுண்ட வாசலை திறக்க வேண்டும் என்று நீங்கள் அதுக்கு வை ஸ்வர்க வாசல் செல்ல வேண்டாம், கோவில் செல்ல வேண்டாம், தான தர்மம் செய்ய வேண்டாம். மகாவிஷ்ணுக்கு பிரியமான வாழா இருங்க. நீங்கள் மகாவிஷ்ணுக்கு தர்மத்தை கடைபிடிங்க. தர்மம் ஒரு பாதம். உங்களுக்கு ஸ்வர்க்கத்துக்கு போகிற பாதை என்றால் தர்மம் ஒரு பாதம், நேர்மை ஒரு பாதம். தர்மம் என்றால் என்ன? வேதங்களில் தர்மம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு வேதங்களையும் வேதங்களிலும் தர்மம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அதை வேதத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளது அசாத்தியம். நான் சொன்ன மாதிரி ஒரு ஜென்மா போருமா? போராது. வேத பாட்சாலையில் சிறுவனாக ஒரு நாலு வயது குழந்தையை இழமிச்சு வேதத்தை தெரிந்து கொள்ளலாம் சொல்லலாம். பதினஞ்சு இருபது பதினெட்டு வயசில் ஒரு வேதங்களை அவனால் முழுமையாக அந்த குழந்தையால் கற்றுக்கொள்ள முடியும். வேதங்களை முன்காலத்தில் முகல்கள் முகல் சாம்ராஜ்யம் போது அவர்கள் எடுத்து திரு திருடி கொண்டு போனார்கள். அது சில வேதங்களை முழுமையாக பெற இயலாது. இது ஒரு ரகசியம். எல்லோரும் என்ன நடத்தி இருக்கார்கள் என்றால், நான் வேத பாடசாலைக்கு சென்றேன், இல்லை வேதத்தை கற்றுக்கொண்டேன், நான் வேத வித்வான் ஆனேன், அப்படி அல்ல. வேதத்தை முழுமையாக யாராலையும் கற்றுக்கொள்ள இயலாது. வேதங்கள் என்றது பகவானுக்கே சொந்தமானது. வாருங்கள், கதையில் செல்வோம். கதையில் சென்றால் இந்த குமாரர்களுக்கு அந்த துவாரபாலிகர்கள் துவாரபாலிகைகள் ஜெய விஜயா என்றவர்கள், நான் இந்த திறக்க முடியாது, மகாவிஷ்ணு இப்போ உள்ளே இருக்கின்றார், அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், இப்பொழுது அவர்களை நான் கதவை திறக்க இயலாது, நான் திறக்க மாட்டேன். இந்த நாலு குமாரர்களும் அவர்களிடம் போய் கேட்கிறார்கள், கதவை தரை, நான் மகாவிஷ்ணுவை தரிசித்து போனோம், கதவை திறந்து விடு என்று. அவர்கள் முடியாது, திறக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது வைகுண்டத்தில் என்ன ஆகிறன்றதுனால், இந்த நாலு பிரம்மகுமாரர்கள் சனாத்தகுமாரர்கள் வந்து அவர்களுக்கு கோபித்து சபிக்கிறார்கள் ஜெய விஜயாவை. நீ பூலோகத்தில் பிறந்து அசுரனாக பிறந்து பிறக்க வேண்டும் என்று சாபம் இடுகிறார்கள். ஜெய விஜய் என்ற ரெண்டு துவாரபாலகிகள் சாபம் இட்ட இட்ட உடனே அவர்கள் மகாவிஷ்ணு அதை கேட்டு ஸ்ரீஹரி வெள்ள வெள்ளே வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்கள் சொல்கிறார்கள், சாபத்தை விடுபட்டு சாபத்திலிருந்து விடுபட்டு வர முடியாது, இந்த சாபத்தை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் என்று ஜெய விஜய் என்ற அந்த துவாரபாலகர்களுக்கு சொல்கிறார்கள். உடனேவே துவாரபா பாலகர்கள் பூலோகத்தில் சென்று பிறப்பு எடுக்கிறார்கள். எப்படி என்றால், கஷ்யப மகரிஷியும் அவர் பத்தினி சாயங்கால நேரத்தில் உறவாடி, தித்தி என்ற பத்தினி உறவாடிதான் ரெண்டு அசுர குழந்தைகள் பிறக்கின்றது. அசுர குணத்தோட பலவான அசுர குழந்தைகள் பிறக்கின்றது. ஹிரண்யாக்ஷன், ஹிரண்ய கஷிப்பு என்று இரண்டு புத்திரர்கள் ஜனனம் எடுக்கிறார்கள். அந்த இரண்டு இரண்டு புத்திரர்களும் ஜனனம் எடுத்த அந்த செங்கால வேளையில் செங்கால வேளையில் உறவு கொண்டு அவர்கள் பிறக்கிறார்கள். ஜனனம் எடுத்த எடுத்த உடனே எடுக்கிறார்கள், அசுரர்களாக வளர்கிறார்கள். மகா பெரும் அசுரர்கள் இருவர்களும் தவ வலிமையாய் பிரம்மாவை குறித்து தவமிருந்து தவத்தின் வலிமையாக பிற என்ன சொல்ல வரங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படி என்றால் மனுஷனும் இல்லாத மிருகமும் இல்லை, மனுஷனாலேயும் அவர்களுக்கு மிருத்யு வரக்கூடாது, மிருகங்களாலேயும் மித்ரு வர மிருத்யு வரக்கூடாது அப்படி என்றால் அப்படி என்ன வரம் பெற்றுக்கொண்டார்கள். ஹிரண்ய கசிபு என்றால் மனுஷனும் இருக்கக்கூடாது, மிருகமும் இருக்கக்கூடாது, ராவில் இருக்கக்கூடாது, பகலிலும் இருக்கக்கூடாது, இல்லத்தை உள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியிலும் இருக்கக்கூடாது என்று ஒரு வரனை ம பிரம்மாவிலிருந்து ஹிரண்யகசிபு பெற்றுக்கொண்டான். ஹிரண்யாக்ஷன்றவன் மனுஷனும் இருக்கக்கூடாது, மிருகம் என்று மிருகமும் இருக்கக்கூடாது என்று இந்த மாதிரி வரத்தெல்லாம் பிரம்மாவில் பிரம்மா கிட்ட பெற்றுக்கொண்டார்கள். பிறகு அவர்களுக்கு மிகவும் அசுரர்களுக்கு இயல்பான ஒரு குணம் என்ன? அகங்காரம். அகங்காரம் என்றது இயல்பான அசுரர்களுக்கு குணம். சத்துவ குணங்கள் நிறைஞ்சவர்களுக்கு எப்பவும் நிதானத்தை கடைப்பிடிப்பார்கள். அவர்களுக்கும் கோபம் வரும், ஆனால் அவர்களுக்கு நிதானமும் விவேகபூர்ணமாகவும் இருப்பார்கள். இந்த அசுரர்களுக்கு பிறப்பிலிருந்தே ஆணவம், அகந்த, அகங்காரம், ஒருவரை துன்புறுத்தி அதில் ஆனந்த அடையிற தன்மைகள். நம்மெல்லாம் எப்படின்னா ஒரு பூச்சி கஷ்டப்பட்டாலே ஐயோ இந்த பட்டாம்பூச்சி கஷ்டப்படுறது பிடிச்சி வெளில விட்டுடலாமே, இந்த எறும்பு கஷ்டப்படுறது அப்படின்னு நினைக்கிறவன். ஆனால் அசுர குணம் படைத்தவர்களுக்கு மற்றவர்களின் துன்பத்தில்தான் அவர்கள் இன்பத்தை காண்பார்கள். நீ துன்பம் பட்டியா, நீ அழறியா, எனக்கு சந்தோஷம், உன் க கால் உடைஞ்சிருக்கா எனக்கு ஆனந்தம். அது அசூர குணம். மூணு குணம் உள்ளது, தாம குணம், ரஜோகுணம், சத்வகுணம் என்று அவர்கள் இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதை எடுத்தால் ஆனந்தமே ஆனந்தம். அதோட ஆனந்தம் உலகத்தில் உலகில் எதுவுமே இல்லை. பகவத்கீதை தான் சர்வானந்தம். அது ஆனந்தத்தின் எல்லை. நம் கிருஷ்ணர், கிருஷ்ணரின் பகவத்கீதை தான். கையில் எடுக்க வேண்டும் என்றாலே மகா பெரும் புண்ணியம் செய்தவர்களுக்கு தான் அதை கையையே கையிலே எழு எடுக்க முடியும். அப்பேற்பட்ட மகத்துவம் பட்டது. இனி வேறு மதத்துக்காரெல்லாம் கூட கிருஷ்ணரின் பரம பக்தர்கள் ஆகி ஆகிவிட்டால் என் கண்ணெதிரே நான் பார்த்து கொண்டேன். பல துலுக்கர்கள், கிறிஸ்துவர்கள், அவர்களுக்கே கிருஷ்ணரிடம் என்ன ஈடுபாடு என்றால் நான் கிருஷ்ணரின் அடிமை என்று. ஏன் அவ்வளோ? கிருஷ்ணதாசன் என்றவர் ஒரு கிறிஸ்துவர் தான், அவரும் கிருஷ்ணரின் பரம பக்தர். இன்னைக்கு நீங்கள் யூடியூபில் அடித்து பார்த்தால் எவ்வளவு வீடியோஸ் அவரது கிருஷ்ணர் பெருமையை பாடியிருக்கிறார்கள். கோடானி கோடி ஜனங்க, பக்தர் கோடிகள், கோடானி கோடி ஜனங்க. அப்படி ஒரு மகத்துவம் நம்ம கிருஷ்ணருக்கு. அவரால் சாதிக்க முடியாதது என்ன இந்த உலகத்தில்? எவ்வுலகத்திலும் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய வலிமை பற்ற தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே. அவரிடம் ஒருவன் சரணாகதி அடைந்தார், ஆஹா, அவனுக்கு வேற என்ன கவலை? ஆனந்தமே ஆனந்தம்தான். இத்தோடு நான் இந்த வீடியோவை முடித்து கொள்கிறேன். வாங்கள், மறு வீடியோவில் நாம் இந்த வராக அவதாரத்தின் பெருமைகளை தெரிந்து கொள்வோம். உங்களுக்கு என் வீடியோ பிடித்து கொண்டால் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக்கும் போடுங்கள். எல்லோருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளால் நன்மை உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.